GobiAmma ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. வாடகைக்கு வீடு பார்க்க வந்திருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அதுவும் வில்லேஜில்.
ஆ, அது வில்லேஜில் பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க. இப்போ வீடே பெருசாக இருக்குதே. ஆ
வீடு ஆமாம் சாமி, வீடு பெருசாக தான் இருக்குது.
சரி விடு. இது என்னது உள்ளே வந்தோடனே தோட்டம்?
ஆமாம் சாமி, வேறு வாழை மரம், மல்லிகைப்பூ செடி.
ஆ ஆ அது நிறையா இருக்குமா. இதை ஒன்றுனையும் சொல்கிறக்கே டைம் ஆயிட மாட்டேங்குது.
ஆமாம்
சரி, ஆனால் இங்கே பாருங்க, ஃபுல்லாக அது சின்ன தோட்டம்னே சொல்லலாம்.
ஆமாம், குட்டி தோட்டம். எனக்கு குட்டி தோட்டம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
தோட்டத்தோடையே வீடு இருக்குது.
இது என்ன லெஃப்ட் சைடில்?
அது என்ன தெரியும் சாமி, ஒரு டாப் மாதிரி,
இங்கே வா, இந்த பக்கம் வா பார்க்கலாம்.
இது ஒரு டாப் மாதிரி போட்டிருக்காங்க தாங்க.
ஷெட்டு மாதிரிமா.
ஆ, செட்டு மாதிரி போட்டிருக்குறாங்க.
பரவாயில்ல, இதுவும் இது தனி, இதுவும் சேர்த்தி தான்.
இது செட்டு தானா?
ஆமாம். அப்புறம் இங்கே பாருங்க, அம்மா எதிர்பார்த்த மாதிரி விறகடுப்பில் செய்யறதுக்கு வீ இது விறகடுப்பு.
ஏய் பரவாயில்ல. ஆ
ஓகே, எல்லாம் நல்லா இருக்கு. சரி போ, வீடு போய் பார்க்குறியா?
ஆ பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம் தங்கம்.
ம் சரி, போய் பாரு பாரு. இதே அது வீடு வந்து இப்போதைக்கு வே உள்ளே போய் காட்ட வேண்டாம்.
ம்
ஏன்னா வீடு ஓகே ஆகட்டும்.
சரி சாமி.
ஓகே ஆனதுக்கப்புறம் அவங்க ஹோம் டூர். ஏன்னா இப்போ இப்போயே காட்டிட்டோம்னா நம்ம ஹோம் டூர் காட்டுறதுக்கு ஒன்றுமே இருக்காதுல்ல.
ஆமாம், இல்லை அவங்களுக்கிட்ட நாமளும் வே வாடகையெல்லாம் பேசி முடிச்சு அதுக்கப்புறம் தானே நம்ம கா அவங்களுக்கு காட்ட முடியும் வீடு.
ஆமாம். சரி, நீ போய் உள்ளே போய் பார்த்துட்டு வரியா?
ஆ சரி, நான் போய் உள்ள போய் பார்த்துட்டு வரணும்.
ம். ஏம்மா வீடு பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன் சாமி, ரெண்டு பெட்ரூம் இருக்குது.
ஆ ஆமாம்
அப்புறம் ரெண்டு உள்ளுக்குள்ளே ரெண்டு பாத்ரூம் இருக்குது.
ஆமாம். அது போக டைனிங் ஹால் ஒன்று இருக்கும்.
ஆமாம், டைனிங் ஹால் வேறு இருக்குது.
ஆமாம், மொத்தம் மூணு.
எத்தனை பாத்ரூம் தான் இருக்குது? மூணா?
ஆமாம், இந்த சைடில் பாரு.
உள்ளுக்குள்ளே ரெண்டு இருக்குது. ஓ, இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குதா?
ஆமாம், மொத்தம் மூணு பாத்ரூம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அது போக நீ எப்பவும் நானும் எதிர்பார்க்குற, நீ எதிர்பார்க்குற, அப்படியே உன் லெஃப்ட் சைடில் பாரு.
ஏய், தோட்டமாக இருக்கிற தென்னந்தோப்பு.
நீ போ, அங்கே போ, அங்கே போனால் தானே தெரியும். இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியும்? ஸோ அந்த சைடு ஃபுல்லாக தோட்டம்தான்.
ஆமாம் சாமி, தோட்டம் தான், தென்னந்தோப்பு. வாழையெல்லாம் நல்லா நெல்லெல்லாம் போட்டிருப்பாங்களா இருக்குது. இதெல்லாம் இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்க, இதுவும் தோட்டம்தான்.
ம்,
பின்னாடி சைடும் தோட்டம்தான். அதுக்கு அந்த ப பேக் சைடுமே தோட்டம்தாம்மா.
பின்னாடியும் தோட்டம் தானா?
ஆமாம், கிணறோடு இருக்குது.
கிணறோடு இருக்குதா?
ஆமாம்,
பரவாயில்ல. நம்மளுக்கு தோட்டமான தோட்டமான வீடு வேணும்னு சொன்னால் அந்த இருந்துச்சு.
சுற்றி தோட்டம், சுற்றி தோ ஆமாம், இங்கே பாருங்க, இங்கேயும் சின்ன தோட்டம் இருக்குது.
நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன தோட்டம் வேறு இருக்குது. அந்த சைடு தாங்க,
எங்கே அதான் சொன்னல, இந்த சைடும் தோட்டம்.
இந்த சைடு தோட்டம்.
ஆமாம், ஒரு கிணறு வேறு இருக்குது.
பரவாயில்ல. ஆமாம்
அந்த மூலையில் ஒரு கிணறு வேறு இருக்குது.
சரி சாமி, இதெல்லாம் சரி.
ஆ,
வாடகை எவ்வளவு? இவ்வளோ பெரிய வீடாக இருக்குதே.
அதை வீ அதை வீட்டில் போய் பேசிக்கலாம்.
வீட்டில் போய் பேசிக்கலாமா?
நான் சொல்கிறேன். ஆமாம், நீ எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா இல்லையா?
வீடெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி இருக்குது, பெருசாக இருக்குது, அதுதான் நல்லா பிடிச்சிது. ஏங்க?
அதான் பாரு, தோட்டமும் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஒரு செட்டு வேறு இருக்குது.
இந்த சைடில் ஒரு ஆமாம்
சாயந்தரம் நேரம் லைவ் பேசலான்னு அக்கடான்னு உட்காந்துக்கலாம்.
ஆமாம்
வேறு ஏதாவது நம்ம அங்கே ஏதாவது செய்யலான்னா கூட செஞ்சுக்கலாம். ஆ ஏங்க?
ஆமாம், விறகு விறகடுப்பு செய்கிறதுக்கு அங்கே இடமும் இருக்குது.
ஆ விறகடுப்பு வேறு செய்யறதுக்கு த விறகடுப்பு வச்சு நம்ம ஏதாவது பலகாரமாக வேறு ஏதாவது செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
ஆ ஏங்க உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள். வீடு வேறு பெருசாக தான் இருக்குது. இந்த பக்கமும் தோட்டம், பின்னாடியும் தோட்டம், அந்த சைடும் தோட்டம், வீட்டுக்குள்ளேயே தோட்டம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன சொல்லுங்கள். இவன் வேறு இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, வாடகை என்னன்னு கேட்டால் வீட்டில் போய் பேசிக்கலாமா அப்படிங்கிறேன். அமைஞ்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லட்டும்.
ஆ நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடு.
இதோ அடுத்த அப்டேட், இந்த வீடு வாடகை எவ்வளோ, இல்லை இந்த வீட்டுக்கு நம்ம வர முடியுமா என்னங்கிறதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பேசி அதை ஒரு அடு அடுத்த அப்டேட்டாக கொடுத்துடலாமா?
ஆ ஆ சரிம்மா. ச சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
சரி, ஓகே.
பாய்.